எனக்கு வலுவூட்டுகிறவரின் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு. பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 13வது வசனம். இது பவர் மொழிபெயர்ப்புல சொன்னா ரொம்ப அழகா இருக்கும். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ரொம்ப அருமையான வசனம் இல்ல? எனக்கு கூட ரொம்ப இந்த வசனம் பிடிக்குங்க. அதாவது கடவுள் நமக்கு பலனா இருக்கிறார். கடவுளுக்காக எல்லாத்தையும் நம்ம இழக்க முடியுமா? கடவுள் நமக்கு பலனா இருக்கிறார், பலன் கொடுக்கிறார். ஆனா அந்த ஆண்டவருக்காக நீ என்னெல்லாம் இழக்க முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். எதை நம்ம அவருக்காக நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ண முடியும்? அப்போ எல்லாத்தையும் இழப்பதற்கு நம்மால முடியாது. ஒரு லிமிட் இருக்கும். நான் இதை கொடுக்குறேன், அதை கொடுக்குறேன். ஆனா எனக்கும் நான் வாழணும்ல, எனக்கு சில தேவைகள் இருக்கு. அப்ப எல்லாத்தையும் நான் இழக்க நான் ஆயத்தமா இல்லை. ஆனால் வைராக்கியமோடு எல்லாவற்றையும் இழந்த ஒரு 4 வாலிபர்களை பத்தி தான் உங்களுக்கு நான் சொல்ல போறேன். அது வாலிப பிள்ளைங்க எப்படி இருப்பாங்க, எல்லாம் ரத்தம் இல்லையா, அது ரொம்ப பயங்கர உற்சாகம். ஆனா அந்த வாலிபர்கள் நல்ல வழியிலே அவங்க நடத்த முன்னோர்கள் இருந்தாங்க. திருமறையில பாத்தீங்கன்னா, அதாவது தாவீது, அப்சலோம், சாலமோன் இவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா வாலிபர்களை உற்சாகப்படுத்தி நல்ல வழி நடத்தினாங்க. அந்த வாலிப பிள்ளைங்களை ஒரு நல்ல நிலைமை கொண்டு வரும் நல்ல வழிகாட்டுதல் இருந்தா போதுங்க, அவங்க சிறந்த வாலிபர்களா வருவாங்க. நீங்க நிறைய நேரங்கள்ல நம்ம வாலிப பிள்ளைங்க நம்ம சர்ச்சில் கூட தாறுமாறா போறாங்கன்னா அது காரணம் பெரியவங்க சரியில்லை. பெரியவங்க வந்து பிள்ளைங்களை நல்ல வழி நடத்தி இருந்தாங்கன்னா, பிள்ளைகளுக்கு ஒரு பக்திக்குரிய ஆவிக்குரிய விசுவாசத்துக்குரிய வாழ்வை காட்டியிருந்தாங்கன்னா, அல்லது தாங்கள் சரியாக வாழ்ந்திருந்தாங்கன்னா சர்ச்சில், அதை பார்த்து யங்ஸ்டர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களும் அதை ஃபாலோ பண்ணுவாங்க. தாவீது, அப்சலோம் இவங்கெல்லாம் சாலமோன்லாம் எப்படி பிள்ளைகளை உற்சாகப்படுத்துறாங்க, அதாவது அவங்களுடைய வழி தோன்றல் அந்த வாலிபர்கள் 4 பேர் ரொம்ப வைராக்கியமா இருக்கிறாங்க. இத அந்த நாட்டை அழகா செழுமையா கொண்டு வரான். இதை பார்த்த பக்கத்து நாட்டுல தான் நேபுகாத்நேச்சருக்கு ஒரு இதுவாயிடுச்சு, இவன் நாட்டை மட்டும் இவ்வளவு அழகா வச்சிருக்கிறான், அப்போ இந்த நாட்டில் இருக்கிற திடகாத்திரமான வாலிபரை 4 பேரை நான் கொண்டு போய் என்னுடைய நாட்டை நான் வளப்படுத்த போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடிமைகளை தான் கொண்டு போறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு 4 திடகாத்திரமான வாலிபர்களை செலக்ட் பண்றாங்க. வாலிபர்கள் பலம் உள்ளவர்கள். அப்ப அதுலயும் திடகாத்திரமான 4 வாலிபரை செலக்ட் பண்றாங்க. இந்த 4 வாலிபர்களை செலக்ட் பண்ணி போறாங்க. அவங்களுடைய பெயர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. நிறைய நேரங்களை நம்ம தப்பு பண்றது பைபிள்ல அதுல இருக்கிற பேரை விட்டுட்டு நம்ம வந்து வேற பேரை ஆப்போசிட் நேம் தான் நிறைய வச்சிருப்போம். அதாவது இஸ்ராயல் மக்கள் பார்த்தீங்கன்னா கடவுளுடைய பேரை தன்னோட வச்சிருப்பாங்க. ஏல் ஏல், எசேக்கியேல், டேனியேல், மிஷாயேல், ஏல் அப்படின்னு வர மாதிரி தான் என்ன பண்ணுவாங்க, கேப்ரியேல், இது மாதிரி. இல்லைன்னா யால வைப்பாங்க, ஏசாயா, அப்ப யா வர மாதிரி அந்த மாதிரி பேரு, கடவுளுடைய பேரை அந்த மாதிரி பேரை இவங்க வாழ்க்கையில வைப்பாங்க. அது ரொம்ப ரொம்ப, ஏன்னா கடவுளும் மக்களும் இணைந்திருப்பாங்க, பிரிக்கவே முடியாது.
ஆனா இந்த நேபுகாத்நேச்சர் பார்த்தாரு, முதல்ல அவங்க பேரை மாத்தணும், இவன் கடவுள் பேரை வச்சிருக்கானா ஏன் பாகால் தெய்வத்தை பேரை வைக்கிற அப்படின்னு சொல்லி பேரை மாத்துறான். அப்போ கடவுள் யாவே பேரை தூக்கிட்டு அந்த இடத்துல பாகாலுடைய பேரை வைக்கிறான். இன்னைக்கு நம்ம கூட தெரியாம பாகால் பேர் நம்ம சர்ச்சில் இருக்க நிறைய பேர் வச்சிருக்கிறோம். நான் சொல்றேன் பாருங்களேன். அதாவது தானியேல் அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா God is my judge, கடவுள் என் நடுவர். இந்த பேரை தூக்கிட்டு நேபுகாத்நேச்சர் பாகால் தெய்வம் பேரை வைக்கிறாரு, பல்தசார் அப்படின்னு வைக்கிறார். அடுத்து பாத்தீங்கன்னா அனனியா. இது அனனியா யால முடியுதா? யாவே. அப்ப தானியேல் முடியுதா? ஏழுல முடிஞ்சுதா? இப்ப அனனியா ஏழுல முடியுது. இப்ப இதுக்கு என்ன பேருனா ஆண்டவர் அருள் கூறுகிறார். அப்போ இது ஆண்டவர் எனக்கு அந்த கிரேஸ், கடவுளுடைய கிருபை அருள் என் மேல இருக்கிறது. அந்த பேரை மாத்திட்டு இவருக்கு என்ன பேர் வைக்கிறார்? சாத்ராக்குன்னு பேர் வைக்கிறாங்க. அதுவும் பாகாலுடைய பேர். நம்ம சர்ச்சில் நிறைய பேர் ஒரு சிலர் சாத்ராக்குன்னு பேர் வச்சிருப்பாங்க, அது பாகாலுடைய பெயர். மூன்றாவது பாத்தீங்கன்னா அசரியா. யால முடியுதா? யாவேல முடியுதா? இதுக்கு என்ன பேர்னா ஆண்டவர் உதவி செய்கிறார், God is my helper அப்படின்ற பேர். அப்ப இந்த பேரை மாத்திட்டு என்ன பண்றாங்க, இதுக்கு மேஷாக் அப்படின்ற பாகாலுடைய பேரை சூட்டுறாங்க. அப்போ மேஷாக்குன்ற பேரோட நம்ம ஆளுங்க நிறைய பேர் வச்சிருக்கிறாங்க இல்லையா? அடுத்து நாலாவது ஒரு வாலிபர் மிசாயேல். இந்த மிசாயேல் ஏல், மிசாவேல் சொல்லக்கூடாது, மிசாயேல் ஏல அந்த ஏலோயிம் அந்த வருகிற பெயர், கடவுளுடைய பெயர். இந்த பெயருக்கு என்ன பொருள்னாக்கா கர்த்தருக்கு அல்லது கடவுளுக்கு இணையானவர் யார், கர்த்தருக்கு ஒப்பானவர் யார் அப்படின்ற ஒரு பெயர் பொருள். இந்த பேரை எடுத்துட்டு என்ன பண்றாங்கன்னா ஆபேத் நேகோ அப்படின்ற பேர் பாகாலுடைய பேரை வச்சுட்டாங்க. இப்போ இவங்களுக்கு கடவுளுடைய பேரை தூக்கிட்டு பாகாலுடைய பேரை வச்சோட இவங்களுக்கு ரொம்ப அப்செட் ஆயிட்டாங்க வாலிபர்கள். ஆனா வாலிபர் நினைச்சா திடகாத்திரம் அவனை அடிச்சு பண்ணலாம், பிரச்சனையை ஏற்படுத்தலாம். ஆனா இந்த வாலிபர்கள் பக்தியானவங்க. அப்ப என்ன பண்றாங்கன்னா, நீ என்னெல்லாம் மாத்து, நான் வந்து எங்க கடவுளை நீ பேரை வச்சுக்க மாத்திக்க, நீ என்னென்ன மாத்து, உணவை மாற்றினாங்க, இவங்க சாப்பிட்ற அந்த ஃபுட்டு ஸ்டைலை மாத்தி வேற கொடுத்தாங்க. இவங்க அதை பத்தி எல்லாம் கவலையே படலை. நாங்க இஸ்ரேலின் கடவுளை மட்டும்தான் நாங்கள் வழிபடுவோம், அவருக்கு மட்டுமே நாங்கள் தலை வணங்குவோம். இதுல ரொம்ப ஆணித்தரமா உறுதியா இருந்தோம் இந்த நான்கு வாலிபர்கள். அதனால்தான் அந்த எரிகிற நெருப்புல தூக்கின்னு போய் போடுறாங்க. கடவுளும் அவங்க கூட இருக்கிறார். அப்போ பல ஆயிரக்கணக்கான மக்களுக்கு முன்னாடி நேபுகாத்நேச்சர் உன்னை படைத்த கடவுள் காக்கிறாரா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நிற்கும் போது இவங்க சொல்றாங்க, எங்களை படைத்த கடவுள் எங்களை காத்தாலும் காக்காவிட்டாலும் பரவாயில்லை, நீர் வைத்த பொற்சிலையை நாங்கள் வணங்க மாட்டோம். என்ன உறுதிப்பாடு இல்லை இந்த வாலிபர்களுக்கு. ஒரு ராஜாவை எதிர்த்து திரளான ஜனங்களுக்கு முன்னாடி இவங்க வந்து அறிக்கை செய்யிருக்கிறாங்கன்னா இவங்க உயிரையும் கொடுப்பதற்கு ஆயத்தமா வாலிப பிள்ளைங்க. நீ கண்டி உன் கடவுளை விட்டுட்டு வா, நான் என் நாட்டுல உன்னை ராஜாவாக்குறேன், உன்னை மந்திரி ஆக்குறேன்னா என்ன பண்ணுவாங்க நம்ம பிள்ளைங்க? உடனே நம்ம அதை செய்வோம். ஆனா அந்த நான்கு வாலிபர்கள் எவ்வளவு திடகாத்திரமாய் இஸ்ரேலின் கடவுள் மீது அவ்வளவு ஒரு பக்தியோடு அப்படியே நிக்கிறாங்க. எங்க கடவுள் எங்களை காக்கலன்னு பரவாயில்லப்பா, நீ நான் உன்னை வணங்க மாட்டேன், நாங்க எங்களுடைய தலைகள் அவரை மட்டும்தான் வணங்கும், தலை நாங்கள் தாழ் சிறந்து அவருக்கு மட்டும்தான் நாங்கள் எங்களுடைய தாழ்த்து சிறப்போம் அப்படின்னு சொல்றாங்க.
அப்படின்றால் அந்த இஸ்ரேலின் மக்கள் அந்த நான்கு வாலிபர்களை பார்த்து அன்றைக்கு கடவுள் இறங்கி வந்து அவருடைய துன்பத்திலே பங்கெடுக்கிறார். யாரை தூக்கி போய் நெருப்புல போட்டாரோ அதே அரசன் எல்லாருக்கும் முன்னாடி என்ன அறிக்கை செய்கிறார்? உண்மையிலேயே அந்த கடவுள் அவர் ஜீவிக்கிறார், அவருடைய கடவுள் பெரியவர் அப்படின்னு அவர் மனம் மாறுகிறார் நேபுகாத்நேச்சர். அப்படி என்றால் நாமும் நம்மை படைத்த கடவுள் மீது நம்ம பக்தி வைராக்கியத்தோடு நம்ம இருப்போங்க. எந்த சூழல் வந்தாலும் ஆண்டவருடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்கவே முடியாது. அந்த ஒரு ஆணித்தரமான உறுதியோடு நம்ம நிற்கும் போது ஆண்டவர் நமக்கு மிகப்பெரிய அற்புதங்களை நம்ம வாழ்க்கையில அவர் செய்கிறவரா இருக்கிறார். நம்மோடு துன்புறுகிற போது துன்புறுகிற ஆண்டவர் இந்த நாளிலே உங்க வாழ்க்கையிலே மகிழ்ச்சியை கொடுப்பாராக. இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, எந்நாளும் உம்மிலே நாங்கள் இணைந்திருந்து உறுதிப்பாட்டோடு நாங்கள் வாழ கிருபை தாரும். இயேசுவினை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.